வணக்கம் எல்லோருக்கும், welcome to R V kitchen. இன்றைக்கு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிற ரெசிபி வந்து உளுந்து வடை. அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க என்னென்ன பொருட்கள்னு பார்க்கலாம். இதில் வந்து இருநூற்றி ஐம்பது கிராம் உளுந்து எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். ஒரு மணித்தியாலம் ஊற வச்சு கழுவி எடுத்துருக்கிறேன். அடுத்தது வந்து ஒரு மேசக்கரண்டி பச்சை அரிசி, ரெண்டு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், செத்தல் மிளகாய், கருவேப்பிலை. இதில் வந்து சின்ன சீரகம் பெருஞ்சீரகம் ரெண்டும் எடுத்துருக்கிறேன். அடுத்தது வந்து உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அடுத்தது பொரிக்கிறதுக்கு எண்ணெய். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இப்போ வாங்க முதல்ல வந்து உளுந்தை வந்து மிக்சியில் போட்டு அடிச்செடுப்போம். மிக்சியில் வந்து இப்போ போட்டு தண்ணி விடணும், கொஞ்சமாக விடணும். பார்த்தீங்களா, நான் ரெண்டு தரமாக போட்டு அடிச்செடுக்க போகிறேன். அடுத்தது வந்து நான் வந்து கொஞ்சமாக இதில் உப்பு போட போகிறேன். உளுந்து போட்டாச்சு. அடுத்தது வந்து ஒரு முக்கால் தேக்கரண்டி உப்பு வந்து சேர்க்கிறேன். சேர்த்துட்டு இப்போ மிக்சியில் அடிச்செடுப்போம். பாருங்க, மா வந்து எப்படி அடித்து எடுத்துருக்கிறேன்னு நல்லா சூப்பராக சாஃப்டாக வந்திருக்குது. இதை வந்து உங்களுக்கு ஒரு தண்ணியில் போட்டு காட்டுன்னு எப்படி வந்து அடித்து எடுக்கணுமெண்டு பாருங்க. பாருங்க எப்படி இருக்காண்டு மேலே வந்து மிதந்து கொண்டு இருக்குது கரையில். இந்த பதம் தான் நீங்கள் வந்து அடிச்சு எடுக்கணும் வடை சுடுறதுக்கு. இப்போ வந்து வடிவாக அடித்து எடுத்தாச்சு. மிச்சம் இருக்கிற உளுந்தையும் அடித்து எடுத்துட்டு பார்ப்போம். ரெண்டாவது வந்து அடித்த உளுந்தில் வந்து அரிசியும் சேர்த்து அடிச்சிருக்கிறேன். ஊற வச்ச வெள்ளை பச்சை அரிசியும் சேர்த்து அடிச்சிருக்கிறேன். இப்போ வந்து ஃபுல்லாக அடித்து எடுத்தாச்சு. அடுத்தது வந்து இதில் இருக்கிற பொருட்களை வந்து சேர்ப்போம். பார்த்திங்கன்னா வெங்காயம், அடுத்தது வந்து பச்சை மிளகாய், கொண்ட உரைப்புக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கொள்ளுங்கோ. இது வந்து கருவேப்பிலை, அடுத்தது வந்து செத்தல் மிளகாய் நான் வந்து நல்ல உரைப்பாக செய்ய போகிறேன். அதனால் கொஞ்சம் கூடவே சேர்க்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா க சின்ன சீரகம் பெரிய சீரகம் ரெண்டும் எடுத்துருக்கிறேன், ரெண்டும் சேர்க்கிறேன். நான் வந்து தண்ணி குறைவாக வர்றதுக்காக உப்பு வந்து போட்டு தான் உளுந்தை வந்து அடித்து எடுத்தேன் நான். அதனால் வந்து இன்னும் ஒரு கொஞ்சமாக உப்பு சேர்க்கிறேன். அடுத்தது வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்க்கிறேன். சேர்த்தால் வடை வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வந்து மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா வடிவாக கையால் மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்க, மாவு வந்து எப்படி காற்று போல இருக்கண்டு. நான் வந்து மிக்சியை வந்து மூடாமல் திறந்து விட்டுட்டு தான் மாவு அடித்து எடுத்தேன் நான். அப்படி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் கை வச்சிடக்கூடாது, கவனமாக செய்யணும். வெங்காயம், பச்சை மிளகாய், செத்தல் மிளகாய் எல்லாமே நான் கூட போட்டிருக்கிறேன். ஏன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் முறைப்பாகவும் செய்யணுன்றதுக்காக. நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரி போட்டு மாவை குழைச்சிடுங்கோ. வந்து வடிவாக குழைச்சாச்சு. இப்போ உப்பு காணும்னு பார்ப்போம். உப்பு நல்லா கூடவாக இருக்குது. ஓகே, வாங்க இனி பொரிச்செடுப்போம். பார்த்திங்கன்னா சட்டி வந்து வச்சு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து சூடாகட்டுக்கும். சூடாகிறதுக்கு பிறகு வடையை போடுவோம். இப்போ வந்து எண்ணெய் சூடாகிட்டு வந்து ஒரு இதை போட்டு பார்ப்போம். கொஞ்சமாக போட்டு பார்ப்போம். எண்ணெய் வந்து சூடாகல. ஒரு சின்ன சட்டியில் வந்து தண்ணி எடுத்துருக்கிறேன். தண்ணியை தொட்டு தொட்டு தான் நாங்கள் வடை வந்து போட்டு எடுக்கணும். இல்லைன்றால் கையில் ஒட்டு மாவு வந்து ஒட்டி பிடிக்கும். இப்போ பாருங்க, எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. வந்து வடை போடுவோம். இது வந்து தண்ணியில் தொட்டுட்டு எடுத்துட்டு இப்படி ஒரு நான் ஒரு கையாலேயே வந்து இப்படி வடை செய்து போட போகிறேன். இப்படி வந்து படபடன்ட்டு போடுவோம். நல்லா அடுப்பை கூட்டி விடக்கூடாது. கூட்டி விட்டிங்கன்றால் கருகிடும் வடை உள்ளே அவியாது. அதனால் எண்ணெய் வந்து நல்லா சூடாக விடாதேங்கோ. நீங்கள் மிளகு உங்களுக்கு பிடிச்ச அதில் வந்து இந்த வடைக்கு சேர்க்கலாம். மிளகு சேர்க்கலாம், இஞ்சி சேர்க்கலாம். நான் வந்து அந்த பொருட்கள் ஒன்றும் சேர்க்கலை.
இப்போ வந்து லைட்டாக திருப்பி விடுவோம். அப்போ தான் ரெண்டு ஒரே கலருக்கு வரும். இல்லாட்டி வந்து ஒரு பக்கமாகவே கலர் வர வலிக்கட்டுரும். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து லைட்டாக இப்படி திருப்பி விடுவோம். இப்படி வந்து அடிக்கடி திருப்பி திருப்பி விடுங்கோ. இப்படி வந்து நல்ல வடிவாக திருப்பி விடுவோம். திருப்பி விட்டுட்டு நல்லா கலராக வரும்போது வடை எடுக்கலாம். நல்ல வடிவாக டைம் எடுத்து வடை வந்து பொரியணும். அப்போ தான் உள்ளே வந்து நல்ல வடிவாக அவிஞ்சிருக்கும். அதனால் ஒரு கொஞ்சம் நேரம் விடுவோம் பொரிகிறதுக்கு. இப்போ பாருங்க, வடை வந்து நல்ல வடிவாக பொரிஞ்சிட்டுது, நல்ல கலராக இருக்குது. இனி வந்து இதை எடுப்போம். அதை எடுத்து ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு இதில் வந்து எடுத்து வைப்போம். அங்கே எப்படி நல்ல வடிவாக வந்துட்டு வடை. இப்போ அடுத்ததையும் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இப்போ அடுத்த தரம் போடுறேன். வந்து படப்படந்து போடணும். அப்போ தான் எண்ணெய் வந்து சூடாக இருக்கும். நாங்கள் ஆறுதலாக போட்டிருந்தோம்னா வடை வந்து எரிஞ்சிடும், உள்ளே அவியாது. அதனால் வந்து அடுப்பை குறைச்சி விட்டிங்கன்றாலும் நல்லம். வடைக்கு வந்து எப்போவுமே வெங்காயம் வந்து எவ்வளோ சின்னதாக வெட்டுறீங்களோ அவ்வளோ நல்லம். வடை வந்து நல்ல வடிவாக பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சோண்டு இருக்குது. இப்போ மற்ற பக்கம் மாற்றி விடுவோம். பார்த்திங்கன்னா நல்லபடியாக பொரிஞ்சிட்டுது. இப்போ இதையும் எடுப்போம். இப்படி வந்து எல்லா வடையையும் போட்டு பொரிச்சிட்டு உங்களுக்கு வந்து மொத்தமாக காட்டுறேன். பாருங்கள் எப்படி வந்திருக்குண்டு. நல்லா சூப்பராக வந்திருக்கு வடை.
இப்படி வந்து எல்லா வடையும் பொரிச்சிட்டு பார்ப்போம். பார்த்திங்கன்னா எல்லா வடையும் சுட்டு எடுத்துட்டேன். பாருங்க இப்படி வந்திருக்குண்டு. நல்லா சூப்பராக வந்திருக்குது. நல்லா மொறு மொறுப்பாக வந்திருக்குது. பாருங்க சத்தத்தை பாருங்க எப்படி இருக்காண்டு. உங்களை கொண்டு பிரித்து காட்டுறேன். பாருங்க உள்ளே வந்து எப்படி நல்ல வடிவாக அவிஞ்சிருக்காண்டு. இதே போல் நீங்களும் இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கோ. அதோட வடை என்றாலே உளுந்து வடை என்றாலே பச்சை மிளகாய் சம்பல் தான் அதுக்கு வந்து காம்பினேஷன். அதனால் வந்து பச்சை மிளகாய் சம்பல் வந்து செய்திருக்கிறேன். நான் இது வீடியோவில் போடலை, ஏற்கனவே செய்தனால. சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே போல் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.